Ranipet மாவட்டம் பானாவரத்தை அடுத்த கூத்தம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு மூதா அம்மன் திருக்கோவிலில் மூன்று நாள் ஆடி திருவிழா நடைபெற்று வந்தது. நிறைவு நாளில் மூலவர் மூதா அம்மன் சுவாமிக்கும் உற்சவ சுவாமிக்கும் சிறப்பு பூஜை அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீப ஆராதனை நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவ சுவாமி அக்னிகுண்டம் அருகே எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். மங்கள வாத்தியங்கள் முழங்க காப்பு கட்டிய நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் படவேட்டம்மன் கோவில் வளாகத்தில் இருந்து மூதா அம்மன் சிரசு ஊர்வலமாக வந்து எடுத்து வந்த பக்தர்கள் அக்னிகுண்டத்தில் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தி வழிபட்டனர். இதில் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது.